ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 21, 2025. இந்த சீசனுடைய பிரபுவினை சந்திக்கும் தருணத்தின் கடைசி நாள். மீண்டும் சர்வசக்திவானுடைய ஒளிக்கிரணங்களையும் அன்பின் கடலானவருடைய அன்பின் அதிர்வலைகளையும் முழு நாளும் அனுபவம் செய்வதற்கான நாள். இந்த நாள் நமக்கு வரம் போன்ற நாளாகும். பிராமண குலபூஷணர்களாகிய அனைவரும் நினைவு செய்யுங்கள். நமது பரம தந்தை, பரம ஆசிரியர் மற்றும் பரம சத்குருவான சிவ தந்தையை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்த நாம் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள். உலக மக்கள் இன்னும் அவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றளவும் கூட இமயமலையின் குகைகளில் தபஸ்விகளும் முனிவர்களும் அவரை தரிசிப்பதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கைலாய மலையின் அக்கம் பக்கத்தில் பல ஆசிரமங்களில் தபஸ்விகள் தவம் செய்கிறார்கள். சிலரோ காசிக்கு கீழே மற்றும் ஒரு சூக்ஷ்ம காசி இருக்கிறது, அங்கே பல தபஸ்விகளும் தவம் செய்கிறார்கள் என்கிறார்கள். ஆனால் நமக்கோ தவத்தின் சரியான விதிமுறையை சுயம் ஞானேஸ்வரன் யோகேஸ்வரனாகிய பரமதந்தை பரமாத்மாவே வந்து கற்பித்திருக்கின்றார். அவர் பரம ஆசிரியர். சகஜமான ராஜயோகத்தை கற்பித்திருக்கிறார். சகஜமான ஞானத்தை வழங்கியிருக்கிறார். நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரது வளர்ப்பில்தான் நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றையெல்லாம் சிந்தித்து பார்த்து நம் மனதில் புன்சிரிப்போம். பிரபுவினை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்க பெற்ற நாம் மிகப்பெரிய புண்ணிய ஆத்மாக்களாவோம். பகவானுடைய பார்வை நம் மீது இருக்கின்றது. ஆனால் நாம் அவர் மீது பார்வை வைப்போமானால் அவரது பார்வை நம்மை திருப்தி அடையச் செய்யும். நமது பார்வை அங்கும் இங்கும் அலைபாய்வதில்லைதானே என்று சிந்தித்து பார்ப்போம். தேகதாரிகளின் பின்னால் நம் பார்வை ஓடவில்லைதானே? நாலா புறங்களிலிருந்தும் நமது பார்வையை திருப்பி ஒருவர் மீது நிலைப்படுத்துவோம். இன்று முழு நாளும் இதனை நன்றாக பயிற்சி செய்வோம். நாலா புறங்களிலிருந்தும் நமது புத்தியை விலக்கி ஞான சூரியனின் மீது நிலைக்கச் செய்வோம். அவரது கிரணங்களை நிரந்தரமாக சுயத்திற்குள் கிரகித்துக் கொள்வோம். அதன் மூலம் அவரது உதவியினால் முழு நாளும் சகஜ யோகம் அனுபவமாகும். பாபாவிடமிருந்து எனக்கு சக்திகள் கிடைக்கப் பெறுகின்றன. மனம் ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கின்றது. இதன் உயர்ந்த அனுபவத்தை பெறுவோம். எனவே இன்று முழு நாளும் மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி இவ்வுலகில் வேறு யாரும் இல்லை. எனக்கு பகவானோடு சந்திப்பு ஏற்படுகின்றது. அவ்வப்போது நாம் பாபாவிடம் செல்வோம்.
அவருக்கு 2 இடங்கள் இருக்கின்றன. பரந்தாமத்திற்கு செல்வோம். பின்னர் சூக்ஷ்ம உலகிலும் அவரை சந்திப்போம். அவ்யக்த தெய்வீக பரிஷ்தாவாகிய அவரிடமிருந்து திருஷ்டி பெறுவோம். பின்னர் அவ்வப்போது அவரை கீழே அழைத்து விடுவோம். நிராகார சிவ தந்தையை அவ்வப்போது அழைப்போம். சர்வசக்திவான் கீழிறங்கி வந்துவிட்டார். என் எதிரே இருக்கின்றார். எதிரில் இருக்கும் அவரிடமிருந்து எனக்கு தூய அதிர்வலைகள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. அவ்வப்போது நினைவு செய்வோம், பாப் தாதா இருவரும் என் முன்னிலையில் இருக்கிறார்கள். அதாவது சிவ தந்தை பிரம்மாவின் உடலில் பிரவேசமாகி என் முன்னிலையில் வந்திருக்கின்றார். எனக்கு திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். என் தலை மீது தன் வரமளிக்கும் கரத்தை வைத்திருக்கின்றார். இது பரமானந்தத்தை தரும் அனுபவமாகும். பரம சத்குருவின் கரம் என் தலை மீது இருக்கின்றது. இப்போதே அனுபவம் செய்வோம். அவரது கரத்திலிருந்து சுகமளிக்கும் அதிர்வலைகள் எனக்குள் நிறைகின்றன. இன்றைய நாள் வரங்களை பெறும் நாளாகும். பரம சத்குருவிடம் எந்த வரம் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். அவர் தனது அனைத்தையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார். தனது களஞ்சியத்தை திறந்து வைத்திருக்கின்றார். என்ன வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதிகாரத்தோடு பெற்றுக்கொள்ளலாம். அவரிடம் யாசிக்க தேவையில்லை, உரிமையோடு பெற்றுக்கொள்ளலாம். எனவே இன்றைய நாள் பாபா தனது நம்பகத்திற்குரிய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த, அவரது அன்பில் மூழ்கிய, அவருக்காக அனைத்தையும் பலியாக்கக்கூடிய குழந்தைகளுக்காக தனது அனைத்தையும் கொடுக்கின்றார். அப்படிப்பட்டவர்களுடைய கவர்ச்சி இந்த உலகின் மீது கிடையாது. அவர்கள் சதா ஒருவரது பாதையில் நடக்கக்கூடியவர்கள். எனவே இன்றைய விசேஷமான நாளில் மிக நன்றாக அனுபவம் செய்வோம். யாரால் முடியுமோ அவர்கள் முழு நாளும் மௌனத்தை கடைபிடியுங்கள். உள்நோக்குத்தன்மையின் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஞான சிந்தனையில் ஈடுபடுங்கள். பிரபுவை சந்திக்கும் அனுபவம் பெறுங்கள். எனவே இன்றைய நாள் சிறந்த அனுபவங்களை உங்களுக்கு வழங்கட்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.